அறிவோம் நன்றாழ்க, குருவாழ்க, குருவே துணை. பூண்டி மகான் பொன்னடி கமலம் போற்றி, கலர் சுவாமிகள் பொன்னடி கமலம் போற்றி. போன பதிவில் உங்ககிட்ட எல்லா மக்களுக்கும் பயன்பெறணும் அப்படிங்கிறதுனால என்னுடைய குருநாதர் கலர் சுவாமிகள் சொன்ன தேங்காய் பரிகாரத்தை பற்றி பேசியிருந்தேன். நான் ஏற்கனவே போன பதிவில் சொன்னேன், நான் இப்போ போடுற தேங்காய் பரிகாரத்துக்கும் அடுத்து நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். நமக்கு இன்னைக்கு காலகட்டத்தில் பல பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைக்கும் மூலமாக இருக்கிறது நம்ம கர்மா தான் எல்லாருக்கும் தெரியும். இந்த கர்மா எதனுடைய அடிப்படையில் வருது அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய கர்மா, நம்ம மூதாதையர்கள் செய்யறது எத்தனையோ பிறவிகள், அத்தனை பிறவியிலையும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு கர்மாக்களுடைய அடிப்படையில் மனித பிறவியில் அதை உணர்ந்து சரி பண்ணக்கூடிய சூழ்நிலை இருந்தும் அதை யாரும் சரியாக செய்யாமல் மேலும் மேலும் தவற பண்ணி அடுத்தவனுக்கு துன்பத்தை ஏற்படுத்தி, அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு என்னெல்லாம் கோளாறுகள் செய்ய முடியுமோ, அது மாந்திரிகமாக இருக்கலாம், தாந்திரிகமாக இருக்கலாம், எதை வேணால் இருக்கலாம். அந்த மாதிரி செய்யக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக ஒரு குடும்பம் பாதிக்குது. எனக்கு வர பல அழைப்புகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும், மனசே கஷ்டப்படும். அவங்க இன்னைக்கு காலகட்டத்தில் அழுவுறது சிரமமாக இருக்குது. ஆனால் அதை தாண்டி ஒரு பார்வையில் இந்த பிரபஞ்ச தொடர்பில் பார்த்தோம்னா அந்தந்த பிறவியில் அவங்க செஞ்சுட்டு வந்த விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவனே ஒரு 4-5 பிறவிக்கு முன்னாடி அவ்வளோ அட்டூழியம் பண்ணிட்டு அதே வம்சாவளியில் பிறந்து அந்த இவனுக்கு முன்னாடி இருக்கிற 4 தலைமுறையை அனுபவத்தையும் சேர்த்து இவன் அனுபவிக்கணும் அப்படிங்கும்போது எவ்வளோ சிரமம். எனக்கு மட்டும் ஏன் அந்த கஷ்டம் அப்படின்லாம் கேட்பாங்க. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சாபத்தை நாம் வாங்கினாலும் சரி கொடுத்தாலும் சரி ஏதோ ஒரு வகையில் நமக்கு பெரிய துன்பத்தை ஏற்படுத்தும்னு என்னுடைய குருநாதர் கலர்சாமிகள் சொன்ன தேங்காய் பரிகாரத்தில் விரிவாக பேசியிருக்கேன். இன்னைக்கு இதற்கெல்லாம் அதை எடுத்து அந்த கர்மாவிலேருந்து நம்ம விளக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாமருந்து நம்மக்கிட்ட இருக்கு. இதை தான் சித்தர்கள் பல வகையில் நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்காங்க.
ஒன்று, நம்முடைய மூதாதையர்கள், பிதர்கள்னு சொல்லக்கூடியவங்க. பிதர்கள் அத்தனை பேருமே ஒரு உயர்நிலை அடைந்தவர்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. அவங்க வாழ்க்கை நெறிமுறையில் பண்ண தான தர்மத்தின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு ஆத்மாக்களும் பிதிர்லோகத்தில் மிக ஒளி சொரூபத்தில் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. பல ஆத்மாக்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த ஒளி வடிவத்தில் இல்லாமல் கருமை நேரத்தில் அங்கங்கே இருந்து கஷ்டப்படுற சூழ்நிலையும் இருக்குது. சரி, இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தில் பிதர்களுக்கு எள்ளும் தண்ணியும் கொடுக்கறது, நாம் செய்கிற தான தர்மம், அடுத்தவங்களுக்கு கூடுமானவரை கெடுதல் செய்யாமல் இருக்கிறது, நாம் நமக்கு நாமே சில விஷயங்களை ஏற்படுத்திக்கிட்டு ஜபதபத்தின் மூலயமா அதை சரி பண்ணிக்கிறது, விரதம் இருக்கிறது, இப்படி எல்லா வகையிலையும் அதை சரி பண்ணிக்கலாம். விடாத கர்மா அப்படின்னாலும் விட வைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்யணும். நம்ம அந்த கர்மாவை நீக்கக்கூடிய அளவில் இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தா, முதல்ல நம்மளுடைய பிதர்கள், முன்னோர்கள், அவங்களுடைய ஆசீர்வாதம். அவங்க யார்கிட்ட கேட்பாங்க அப்படின்னு நேரடியாக செய்ய முடியுமான்னா முடியாது. அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கை எந்த வம்சாவழியில் வந்திருக்கமோ அந்த வம்சாவழியில் இருக்கக்கூடிய குலதெய்வத்துக்கிட்டத்தான் அவங்களுடைய கோரிக்கைகளை வைப்பாங்க. கல்யாணம் பண்ணிட்டு போன பொண்ணு, இதோட 2 பொண்ணு 3 பொண்ணுமே எங்களுடைய பங்காளி வகையறால திரும்பி வந்திருக்கையா, அகாலமாக மரணம் அடைஞ்சிடுறாங்க, தீ விபத்தில் போயிடுறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க. எத்தனையோ தொடர்புகளில் நம்ம காதில் விடுற விஷயம் இது. இதுக்கு கர்மா காரணமாக இருந்தாலும் அவங்க குலதெய்வத்துடைய அனுகிரகம் இல்லைங்கிறது இன்னொரு விஷயம். குலதெய்வத்துடைய அனுகிரகம் இல்லை அப்படின்னா என்ன செய்யணும்? ஏதோ ஒரு வகையில் அதை நம்பால் ஈர்க்கணும். சில தாந்திரிக முறையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முதல்ல நமக்கு ஏதாவது ஒரு தீங்கு நினைக்கணும் செய்யணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய குலதெய்வத்தை கட்டுப்படுத்தி அப்புறம் செய்கிறதா நமக்கு சொல்வழி செய்தி கேள்விப்பட்டிருக்கோம். நடைமுறையில் உண்டுன்னு நம்ம நம்புகிறோம். அப்போ ஏதோ ஒரு வகையில் நமக்கு கர்மா நமக்கு உதவாத வகையில் அந்த தெய்வத்தை கட்டி போட வேண்டிய சூழ்நிலையில் அது கட்டுப்படுற அந்த நிலையை ஏற்பட்டுடுது. நாம் பலமாக இருந்தால், நம்ம தர்மவானாக இருந்தால் அந்த குலதெய்வம் நமக்கு அருகாமையிலிருந்து அனுகிரகம் பண்ணும்.
நம்மளுடைய சந்ததி வகையிலேயே யாராவது ஒரு கொலையோ இல்லை பெண்ணை ஏமாற்றி குழந்தையோ அவங்கள தற்கொலைக்கு தூண்டியோ ஏதாவது ஒன்று செய்யும்போது அந்த ஆத்மா என்ன செய்யும்? உன்னி வம்ச வழியாக காத்துக்கிட்டு இருக்கிற இந்த வகைராவில் வந்தவங்க தன்னுடைய பணத்தினாலையும் உடல் பலத்தினாலையும் உடல் திமிரினாலையும் என்னை பாழ்படுத்திட்டாங்க, நீ தான் இந்த குலத்தை காக்கிற, நீயே இதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு போய் அங்கே மடியேந்தி கையேந்தி நிற்கும் அந்த ஆத்மா. அப்போ நம்ம குலத்தை காக்கிற தெய்வமாக இருந்தாலும் ஒரு அவளை பெண்ணுடைய அழுகுரலுக்கு, அந்த ஆத்மாவுடைய அழுகுரலுக்கு அது செவிசாட்சி ஆகணும். அதான் தர்மம். அப்போ நமக்கு உதவியே பண்ண முடியாது. அப்போ அது தூரமாக தான் நிற்கும். சரி, இது எவ்வளோ காலத்துக்கு நிற்கும்? நாம் நடந்து கொள்ளக்கூடிய நடைமுறையை பொறுத்து நிற்கும். நம்ம நல்வழியில் நடந்து கர்மா அப்படி கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்திலே தர்மத்தோடு இருக்கும் பொழுது இதெல்லாம் கழிஞ்சு இறைவன் நம்முடைய குலதெய்வம் நம்மக்கிட்ட வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. பல நேரங்களில் நம்ம போய் கேட்போம், ஜாதகம் பார்ப்போம், இல்லை ஒரு இடத்துல அருள்வாக்கு சொல்கிற இடத்துல கேட்போம், இல்லை நாம் செல்லக்கூடிய இடத்துல தானாக ஒருவருக்கு அருள் வந்து அவர் இது மாதிரி குலதெய்வம் உன் வீட்டில் இல்லை, உனக்கு துணையாக இல்லை, மறைஞ்சிருக்கு, அது ஒரு கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கிற நிலையில் நம்முடைய மூதாதையரை வணங்கிய அந்த குலதெய்வத்தை எப்படி நம்ம அழைப்பது திரும்பி? அது ஒரு கட்டுங்கிற நிலைப்பாட்டில் இருக்கும்போது அதை தாண்டி நம்மக்கிட்ட அது எப்படி வர்றதுக்கான வழி என்ன அப்படிங்கிறது சித்தர்கள் பல வழிகளில் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சித்தர் சொன்ன ஒரு வழிமுறை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிலவாசலில் அவங்களுக்கு பூரணமாக ஒரு நைவேத்தியத்தை பண்ணி அழைக்கலாம் அப்படின்னு. முருகனுக்கு வாகனமாக இருக்கிறதே மயில் தான். மயில் அவ்வளோ தெய்வ சுரூபம் பொருந்தியது. அந்த மயிலுக்கு என்ன மிகப்பெரிய சக்தி அப்படின்னா எதிராளியை வீழ்த்தக்கூடிய சக்தி உண்டு, எதிர்மறை எண்ணங்களை விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி உண்டு, நேர்மறை எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. கிருஷ்ணன் கூட எப்போதும் தன்னுடைய தலப்பாகையில் ஒரு மயில் பீலியை சொருகி வச்சிருப்பார். மயில் பீலின்னு சொல்லுவோம். அந்த மயில் பீலி எப்பேற்பட்ட சக்தி உள்ளது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன விளக்கம். இப்பெல்லாம் நமக்கு தெரிஞ்சது 27 நட்சத்திரம் தான். ஆனால் 28வது நட்சத்திரம் ஒன்று இருக்குது. அந்த நட்சத்திரத்துடைய பேர் அபிஜித் அப்படின்னு பேர். வானத்தில் ஒளிவிடக்கூடிய அந்த நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரம், இந்த அபிஜித் நட்சத்திரம் மட்டுமே நினைத்ததை நினைத்தபடி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பலம் வாய்ந்த நட்சத்திரம்.
அந்த நட்சத்திர நேரத்தில் ஒரு காரியத்தை ஒருத்தன் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னால் அது நன்மையில் தான் முடியும், அதில் மாற்றமே கிடையாது. அதே நேரம் அதில் ஒரு சின்ன குறைபாடு என்ன அப்படின்னா, அந்த நேரத்தில் ஒருத்தன் தீமை செஞ்சான்னா அதுவும் முடியும். நன்மையும் நன்மையில் முடியும். தீமை செய்கிறவனுக்கு அவனுக்கு அது நன்மையாக முடியும். ஆனால் தீமை செய்யப்பட்டவனுக்கு அது தீமையாக இருக்கும். அதற்கு தான் எம்பெருமான் கிருஷ்ண பகவான் என்ன பண்ணாரு, அந்த 28வது நட்சத்திரமான அபிஜித் அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மயில் பீலியில எடுத்து மறைச்சி வச்சிட்டார். எந்த யுகத்தில்? இந்த கலியுகத்தில். ஏன்னா அதை முழுமையாக அதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த கலியுகத்தில் கெட்ட எண்ணத்தில் யாரையும் யாரையும் துன்புறுத்தக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தோட அடிப்படையில் அவருடைய அனுகிரகத்தினால அந்த அபிஜித் அப்படிங்கிற அந்த நட்சத்திரம் அவருடைய மயிலிறகு பின்பக்கம் இருக்குது. அந்த அபிஜித் நட்சத்திரம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால், திருக்கண்ணபுரம் அப்படிங்கிற ஊர். திருக்கண்ணபுரத்தில் பெருமாள் கோயில் இருக்கு. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய கிருஷ்ணனுடைய அந்த மயில் பீலியின் பின்னாடி தான் அந்த அபிஜித் அந்த நட்சத்திரம் இன்றைக்கும் வச்சிருக்கார் அவர். அதுக்கு எப்போ விமோச்சனம் அப்படின்னா, கலியுகத்தின் முடிவில் மறுபடியும் அது வான்வெளியில் பிரகாசிக்கக்கூடிய வகையில் அதை வச்சிருக்கார். நட்சத்திரத்தை முழுமையாக மறைச்சிட்டாரா அப்படின்னா இல்லை, அந்த நட்சத்திரத்திற்கு ஒரு நேரத்தை கொடுத்து வச்சிட்டார். நம்ம எல்லாம் பார்த்துருப்போம், அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு இருக்கும். இந்த ராகு காலம், யமகண்டம் இந்த மாதிரி நேரங்களில் அந்த நேரத்தை நல்லது செய்யணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கும் பல இடங்களில் பல யூடியூப் வாயிலாகவும் பல பேர் சொல்கிறாங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய விஷயத்தையும் தன் உள்வாங்கி ஈர்த்து வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வஸ்து தான் இந்த மயில் இறகு. இந்த பூஜையை தொடங்குறதுக்கு ஒரு முக்கியமான 3 நாட்கள். என்ன நாட்கள்? செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு. இந்த 3 நாளில் மட்டும்தான் இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். அதற்கு தேவையான விஷயங்கள் என்ன அப்படின்னா, 3 தேங்காய், ஒரு சொம்பு, கலசம்லாம் வைக்கிறோம் இல்லையா, அந்த சொம்பு, கீழே ஒரு மணப்பலகை, முக்கியமாக 3 மயில் இறகு. அது ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் அந்த சொம்புக்குள்ளே எந்த அளவுக்கு போகுதோ அந்த அளவுக்கு இப்படி இப்படி அதை எடுத்து கட்டிக்கணும். ஒரு மஞ்சள் கயிற்றால் கட்டி அதை வச்சிடணும். இது எல்லாமே முதல் நாள் நம்ம ரெடி பண்ணிக்கணும். பச்சை கற்பூரம், மஞ்சத்தூள், இதெல்லாம் முத நாளே நீங்கள் சரி பண்ணி வச்சுக்கணும். வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு முத நாள் ஒரு பிரார்த்தனை வைக்கணும். என்ன பிரார்த்தனை அப்படின்னா, வெட்ட வெளியில் இந்த பிரபஞ்சத்தில் பார்த்து ஒரு வேண்டுதல் வைக்கணும். என்னுடைய குடும்பம் எனக்கு நினைவு தெரிந்த வரை சில காலங்களாகவே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். பையனுக்கு திருமணம் ஆகலை, பொண்ணுக்கு திருமணம் ஆகலை, வீட்டில் வறுமை தாண்டவம் ஆடுது, ஏதாவது ஒரு இழப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, எதுவுமே விருத்திக்கு வரல. இந்த பிரபஞ்ச சக்திகளே எனக்கு தேவையான சக்திகளை எனக்கு கொடு, அதற்கு வழிவிடு, அதற்கான பூஜையை நாளைக்கு நான் தொடங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பிரபஞ்சத்திட்ட ஒரு விண்ணப்பத்தை வச்சுட்டு எந்தவித தடங்களும் இல்லாமல் இதை நடக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்திட்ட ஒரு கோரிக்கை வச்சுட்டு நம்ம பிதர்களையும் முன்னோர்களையும் நினச்சிட்டு, குலதெய்வம் தெரியல அப்படின்னு சொன்னால், குலதெய்வமே நீங்கள் என் வீட்டுக்கு வரணும், எனக்கு அனுகிரகத்தை பண்ணணும், நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன தெய்வம் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு காமிச்சு கொடுக்கணும், எனக்கு முன்னாடி இருக்கிறவங்க அந்த தவறுகளெல்லாம் மன்னிச்சு நீங்கள் எனக்கு அனுகிரகத்தை பண்ணணும் அப்படின்னு வெட்ட வெளியில் கூடுமான வரை வாய் விட்டு ஒளி அலைகளாக இந்த விஷயத்த சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் இதெல்லாம் செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்க போகிறீங்கன்னா திங்கக்கிழமை எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடணும். வெள்ளிக்கிழமைன்னா வியாழக்கிழமை ரெடி பண்ணணும், ஞாயிற்றுக்கிழமைன்னா சனிக்கிழமை ரெடி பண்ணிக்கணும். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த 3 நாளில் குளிகை அப்படிங்கிற ஒரு நேரம் வரும். பொதுவாக ராகு காலம், யமகண்டம், முகூர்த்த நேரம், நல்ல நேரம், இந்த மாதிரி ஹோரை இதெல்லாம் பார்ப்போம் நம்ம. அதோடு அந்த குளிகை அப்படிங்கிற ஒரு நேரம் வந்து நம்ம வீட்டில் ஒரு இழப்பு ஏற்பட்டுட்டா அந்த இழப்புக்கான காரியங்களை செய்ய தொடங்க நேரம் இருக்குல்ல, அந்த நேரம் குளிகை நேரமாக இருக்கக்கூடாது அப்படின்னு எதிர்பார்ப்போம். அதை தவிர்ப்போம். அந்த குளிகை நேரத்தை தவிர்த்து தான் வீட்டில் ஒரு பெரிய காரியத்தை செய்ய ஆரம்பிப்போம். அந்த நேரம் கடந்து தான் வீட்டிலேருந்து அதை எடுத்துகிட்டு போகணுன்னு ஒரு சம்பிரதாயமாக இன்னை வரைக்கும் கடைபிடிச்சிட்டு வரோம். அந்த குளிகை நேரம், அந்த நேரத்தை கரெக்டாக குறிச்சிக்கணும். செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த 3 நாளில் எந்த நேரத்தில் வருதுன்னு பார்க்கணும். பார்த்துட்டு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் டைம் இருக்கும் அது. அந்த நேரத்தில் இந்த 3 தேங்காய் இருக்குல்ல, முதல் நாள் வாங்கி வைக்க சொன்னேன் இல்லையா, 3 தேங்காய், சொம்பு, இந்த கலசம், பச்சை கற்பூரம், கற்பூரம், மஞ்சத்தூள், 1 ரூபாய் காயின், இல்லை 5ஓ 10ஓ அந்த காயினாக அதை எடுத்து வச்சுக்க சொன்னேன் இல்லையா? இதில் இந்த கற்பூரத்தையும் 3 தேங்காயும் நேராக அருகாமையில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு 3 தேங்காயும் அவருடைய பாதத்தில் வச்சுட்டு, முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானே, என்னுடைய குடும்பம் இந்த கஷ்டத்தில் இருக்குது, குலதெய்வம் எனக்கு அருள் பண்ணுதா தெரியல, குலதெய்வம் எனக்கு வந்து அருகாமையில் இருந்து அனுகிரகம் பண்ணணும், எங்கள் வீட்டில் அதனுடைய அருளாட்சி தொடங்கணும், தடைப்பட்டிருந்தால் தடைகளை தாண்டி வரணும் அப்படின்னு நம்ம மனசில் உள்ள எல்லா கோரிக்கையும் விநாயகர் பெருமான்கிட்ட விண்ணப்பத்தை வச்சுட்டு, வேண்டுதலை வச்சுட்டு, கற்பூரத்தை கொளுத்திட்டு அந்த 3 தேங்காயில் ஒரு தேங்காயை விநாயகர் பெருமானுக்கு சிறு தேங்காயை விட்டுறணும். அதற்கப்புறம் திரும்பி வர வழியில் 3 இடம் சேருகிற இடமோ இல்லை 4 இடம் சேர்ற இடமோ, முச்சந்தி நாற்சந்தின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல தடைகளை தாண்டி தெய்வங்கள் வீட்டுக்கு வரணும், குலதெய்வம் வீட்டில் அமரணும், அனுகிரகம் பண்ணணும், எனக்கு ஆசீர்வதிக்கக்கூடிய வகையில் இருக்கிற பிதர்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு முச்சந்தையில் அந்த தேங்காயை உடைக்கணும். 2 தேங்காய் முடிஞ்சிடும். 3வது தேங்காய், இந்த 3வது தேங்காயை வீட்டு நிலவாசப்படி இருக்குல்ல, உள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி இதையே மனசில் பிரார்த்தனையை சொல்லிவிட்டு, அங்கே வேணுன அதே பிரார்த்தனையை நிலவாசலுக்கு முன்னாடி நின்று சொல்லிவிட்டு, அந்த இடத்துல ஒரு சிறு தேங்காயை உடைச்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்து தீபம் ஏற்றி இந்த கலசத்தை வச்சு உள்ளே தண்ணி நிரப்பி மயில் இறகை அதுக்குள்ளே சொருவி அதில் இந்த மஞ்சள் தூளை போட்டு பச்சை கற்பூரத்தை அதுக்குள்ளே போட்டு அது காயினையும் அதுக்குள்ளே போட்டு முறையாக உட்காந்து நம்முடைய குலதெய்வம் நினைக்கணும். என்ன நினைக்கணும்னா, அம்மா குலதெய்வம் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, நீங்கள் ஆண் தெய்வமாக பெண் தெய்வமாக தெரியாது, எனக்கு நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை காட்டி கொடுக்கணும், நீங்கள் தான் என்னோடய குலதெய்வம் அப்படின்னு எனக்கு வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரார்த்தனையை அவங்க முன்னாடி வச்சுட்டு சரியாக அந்த 1.5 குளிகை நேரம், 1.5 மணி நேரத்துக்குள்ளே இந்த பிரார்த்தனையை முடிக்கணும். சரி, இந்த கலசத்தில் மேற்கொண்டு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு நாளும் அதை தினப்படி வணங்கிட்டு வரணும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தான் இந்த குளிகையில் இந்த கலசத்தை வைக்கிறீங்க அப்படின்னா, அடுத்த வாரம் அதே செவ்வாய்க்கிழமை குளிகை நேரத்தில் அந்த தண்ணியை மாற்றணும். அதில் இருக்கிற காசை எடுத்து வச்சுட்டு இந்த தண்ணியை ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு புதுசாக ஒரு தண்ணியை அதில் கொஞ்சம் உள்ளே சுத்தம் பண்ணிவிட்டு மறுபடியும் அதில் தண்ணியை நிரப்பி இந்த மயிலிறகை அதில் வைக்கணும்.
இப்போ ஒரு மாதத்தில் 5 செவ்வாயும் வரும், 5 வெள்ளியும் வரும், 5 சனி ஞாயிற்றுக்கிழமையும் வரும். சில மாதங்களில் 4 நாள் வரும். அப்போ சரியாக அந்த மாதத்தில் எத்தனை நாள் வருது அப்படின்னு பார்த்துட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு முறை மயிலிறகை மாற்றணும். மயிலிறகை புது மயிலிறகை வைக்கணும். இதே மாதிரி நிலைப்பாட்டில். ஆனால் முதல் தர மட்டும்தான் சிதறு தேங்காய். அதற்கப்புறம் செய்யக்கூடிய எந்த பூஜைக்கும் சிதறு தேங்காய் கிடையாது. எவ்வளோ நாள் செய்யணும் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய வேண்டுதலுடைய பலம், நமக்கு செய்யப்பட்ட தீவினையுடைய பலம், அதை பொறுத்து படிப்படியாக படிப்படியாக நம்மளுடைய குலதெய்வம் நம்ம அருகாமையில் வரும். தெரிந்த தெய்வமாக இருந்தால் கண்டிப்பாக அதனுடைய பேரை சொல்லியே வழிபடலாம். எந்த தெய்வம்னே தெரியல அப்படின்னா அந்த தெய்வத்தை காட்டி கொடுங்க, நீங்கள் தான் என்னுடைய குலதெய்வம்னு காட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை வைக்கலாம். அடியார் ஒருத்தரை செய்யும் பொழுது ஒரு வாரத்திற்குள்ளேயே அவங்களுடைய குலதெய்வம் மஞ்சள் ஆடை உடுத்தி காட்சி கொடுத்தது. திரௌபதி அம்மன் அப்படின்னு தன்னை வெளிப்படுத்திக்கிச்சு. உடனே அவங்க கோயிலுக்கு போயிட்டாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அம்மா வழி குலதெய்வத்தையே வழிபட்டு வந்திருப்பாங்க. கால ஓட்டத்தில் அது ஒரு சிக்கலான சூழ்நிலையில் இவங்க இந்த பக்கம் வந்திருப்பாங்க. இல்லை 4 பேர் கும்பிட்றதே சேர்த்து வைப்பாங்க. உண்மையான குலதெய்வத்தை அவங்க வந்து இதுதானே தெரியாமல் ஏற்றுக்கொண்ட தெய்வத்தையே வழிபட்ட வரலாறுலாம் உண்டு. நிறைய அது மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு. புலம்பெயர்ந்து போகிற இடத்துல அங்கே உள்ள தெய்வத்தை இஷ்ட தெய்வத்தையே குலதெய்வமாக இவங்க நினச்சி வழிபடுறதெல்லாம் உண்டு. ஆனால் குலதெய்வம் குலதெய்வமே, அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த முறையை சித்தர் சொன்ன முறையில் இதை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது கனவுலையும் நினைவுலையும் கண்டிப்பாக நான் தான் உன்னுடைய குலதெய்வம் அப்படின்னு கண்டிப்பாக காட்டி கொடுக்கும். யாராவது தூரத்து உறவினர் வருவாங்க, உங்களுடைய முன்னோர்கள்லாம் நம்ம பக்கம்தான் இருந்தாங்க, அவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு தான் போனாங்க, இந்த தெய்வத்தை தான் வழிபட்டாங்க, இதான் உங்கள் குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்பமான வரை மஞ்சள் உடை, மஞ்சள் இந்த புடவை கட்டிட்டு வரக்கூடிய தெய்வம் பெண் தெய்வமாக இருந்ததுன்னா அது திரௌபதி அம்மன், மாரியம்மன் இந்த வகைராவில் இருக்கும். செவ்வாடை உடுத்தி உங்களுக்கு காட்சி கொடுக்குது அப்படின்னு சொன்னால் அது அங்காளம்மன், காளியம்மன் அந்த மாதிரி ஒரு உக்ர தெய்வமாகவும் இருக்கும். சாதாரணமாக ஒரு பட்டு புடவையோ பச்சை புடவையிலையோ ஒரு வெளிர் நீளம் இந்த மாதிரி நிறங்களில் காட்சி கொடுக்கக்கூடிய அந்த தெய்வ சுரூபங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு காமாட்சி அம்மனாக இருக்கும். சில பேருக்கு ஒரு ஊர்லேயே ஒரு அம்மன் அந்த மாதிரி வகைராவில் இருக்கிறதுக்கு குடும்பம் ஒரு வாய்ப்பு உண்டு. ஆண் தெய்வமாக இருந்து அதுவும் காவல் தெய்வங்களாக இருந்தால் கையில் அருவாளோட கருப்பசாமி, வீரன், முனீஸ்வரன் அந்த மாதிரி தெய்வங்களும் கண்டிப்பாக தன்னை காட்டி கொடுக்கும்.
யாருக்கெல்லாம் இந்த காணொளி உங்களுக்கு கண்ணில் படுகிறதோ அந்த நிமிடத்திலிருந்து ஏற்கனவே செஞ்ச தேங்காய் பரிகாரத்தின் விளைவாக அது நமக்கு ஒரு மாறுதலை ஏற்படுத்தி இன்னைக்கு இது நமக்கு கண்ணில் பட்டிருக்குன்னு சொல்லி இதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டாலே நல்ல வழி பிறக்கும். சரி, இந்த தண்ணி மாற்றணும் இல்லையா, இந்த தண்ணி மாற்றினதை என்ன செய்யலாம் அப்படின்னா, துளசி செடி இருந்தால் துளசி செடியில் விடலாம். இல்லை அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த ஊரில் எப்படியும் மரம் இருக்கும், வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்து வேரில் விடலாம். எந்த காரணத்தை கொண்டும் இந்த குலதெய்வம் இந்த ஜலத்தில் ஆவாகனமான அந்த தண்ணியை ஓடுகிற தண்ணியிலேயோ நிற்கிற தண்ணியிலையோ விட்டுறக்கூடாது. இன்னொரு விஷயமும் செய்யலாம். வாரம் ஒரு முறை நம்ம நீர் மாற்றும் பொழுது அந்த கலசத்துக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு அந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு வாரம் பொறுத்து மாற்றும் பொழுது என்ன நிலையில் இருக்குது, நல்ல ஒரு நிலையில் இருக்கிற பட்சத்தில் அதை பிரிஞ்சு எல்லாரும் சாப்பிடலாம், உள்ளுக்கு சாப்பிடலாம். உடலில் இருக்கிற பல கோளாறுகள் சொல்லுவாங்க இல்லையா, அவனுக்கு மருந்து கொடுத்துட்டாங்க, இவனுக்கு இந்த மையெல்லாம் தடவிட்டாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த கோளாறுலாம் நீங்கும். இதில் எளிய பரிகாரம், அதே நேரம் சித்தர் சொன்ன வழி முறையில் உள்ள பரிகாரம். வீட்டிற்குள் நம்மளுடைய குலதெய்வத்தை அழைத்து அமர வைத்து நீங்கள் தான் இங்கே அருளாட்சி பண்ணணும், உங்கள் ஆளுமையின் கீழ் நாங்கள் இருக்கணும் அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு பரிகாரமாக தான் இந்த பரிகாரத்தை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அனைவரும் இதை செய்வோம். ஏதேனும் இதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தொடர்பு கொண்டு கேளுங்க. சில பேர் கேட்பாங்க, கண்டிப்பாக இதை எனக்கு கேட்பாங்க, எனக்கு தெரியும். ஏன் இதெல்லாம் பூஜை பண்ணும்போது வீட்டில் மாமிச உணவுகள் எதுவும் செய்யக்கூடாதா, சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை செய்கிறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வீட்டில் சாப்பிடக்கூடாது. வெள்ளிக்கிழமை செய்கிறீங்கன்னா வெள்ளிக்கிழமை சாப்பிடக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை செய்கிறீங்கன்னா அன்னைக்கு சாப்பிடக்கூடாது. என்னைக்கு செய்ய ஆரம்பிக்கிறோமோ அந்த நாளில் அந்த நீர் மாற்றும் பொழுது செய்யக்கூடாது. இந்த மயிலிறகு மாற்ற அன்றைய நாளில் செய்யக்கூடாது. ஐயா வார வாரம் மாற்ற முடியல, நான் ஊருக்கு போயிட்டு வந்துட்டேன், 10 நாள் ஆயிடுச்சு, செவ்வாய்க்கிழமை மாற்ற வேண்டியது கடந்து போயிடுச்சு, வெள்ளிக்கிழமை தான் மாற்றுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை தான் மாற்றுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா வருத்தப்பட வேண்டாம். எந்த நாளில் நீங்கள் வெள்ளியோ ஞாயிறோ மாற்றுறீங்களோ அது நான் அந்த நாளில் மாற்றிட்டு அதில் உள்ள அந்த கங்கை நீரை மாற்றிட்டு என்னைக்கு நீங்கள் மாற்றுறீங்களோ அதே நாளில் அடுத்த வாரமும் தொடர்ச்சியாக மாற்றுறதுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா அது கைகூடி சரியாக வரும். அந்த தொடர்பு விட்டு போகாமல் இருக்கும். இது எல்லோருக்கும் கைகூடும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எளிய பரிகாரம் தான். ஆனால் இதை செய்ய முடியாமல் தடங்களாக இருக்கக்கூடிய பல நபர்கள் கூட இருப்பாங்க. ஆனால் உங்களுடைய பிரார்த்தனுடைய வலிமை தான்.
இதை பூஜைக்கு கை கொடுக்கும். கூடுமான வரை இது மாலையபட்சம் சார்ந்த நேரம் அப்படிங்கிறதுனால ஏற்கனவே தேங்காய் பரிகாரத்தின் மூலயமா நம்ம ஒரு விமோச்சனம் அடைஞ்சிருப்போம், சாப விமோசனத்திலிருந்து விடுபட்டிருப்போம். பிதர்களுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே வரத்துக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு ஒரு வழிவகை செஞ்சுருப்போம். அதை தொடர்ந்து இந்த குலதெய்வத்தோட வழிபாட்டை நம்ம செய்யும் பொழுது நம்முடைய குடும்பம், நம்முடைய அடுத்த தலைமுறை குலதெய்வத்தையும் தெரியறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த தலைமுறையை நல்ல முறையில் வளர்ந்து நல்ல முறையில் வாழ்க்கையை அமைச்சுக்கும். திருமணம் ஆகாதவங்க, வேலை கிடைக்காதவங்க, நெடுநாள் நோய்வாய்ப்பட்டவங்க, வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையா அப்படின்னு புரியாதவங்க, பள்ளியே சொல்லாது சில வீட்டில். சில வீட்டுக்குள்ளே போனால் ஏன் இங்கே வந்தோம், முதல்ல இங்கேருந்து வெளியில் போனால் போதும் அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அதை எல்லாத்தையும் இந்த பூஜை மாற்றி கொடுக்கும். அடியார் வீட்டில் இந்த பூஜையை ஆரம்பித்து செஞ்ச உடனே அன்னைக்கே ஒரு கண்ணாடி விழுந்து உடைஞ்சது. ஆனால் கண்ணாடி தூள் தூளாக போகலை, அந்த ஃப்ரேம்லாம் உடைஞ்சிது. இன்னும் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி அவர் நம்ம மனசஞ்சத்தில் இருக்கும் பொழுதே கிச்சனில் விழவே முடியாத நிலைமையில் அந்த அந்த இது இருக்கு இல்லையா கூடு, அதில் வச்சுருந்துருக்காங்க ஒரு தட்டு, அது டமால்னு விழுந்திருக்கு. ஓடி போய் பார்த்தா அது சத்தத்தோடு விழுந்து அதிர்வோடு நிற்கிறத பார்த்துருக்காங்க. ஒரு பயம் ஏற்பட்டிருக்கு. அப்புறம் அவங்க உணர்ந்தது என்ன அப்படின்னா, இந்த விஷயம் வீட்டில் ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற அந்த எதிர்மறை சக்திகள் இருக்குல்ல, அது விலகும் போது ஒரு சில விஷயத்த இப்படி பண்ணிட்டு தான் போகும். அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். அது நமக்கு நல்ல சக்தி இங்கே வந்துடுச்சு, நமக்கு இங்கே வேலை இல்லை அப்படிங்கிற ஒரு ஆத்திரத்தில் அது செய்கிற வேலையாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அது நம்ம விட்டு விலகுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு இருந்தது அப்படின்னு சொன்னால் யாரும் பயப்பட வேண்டாம். இது ஆரம்பித்ததுனால தான் அப்படி நடக்குதோ அப்படின்னு எண்ணம் எதுவும் மனசில் வச்சுக்க வேண்டாம். அதனால் தைரியமாக இந்த பூஜையை நம்ம செய்யலாம். என்னுடைய குருநாதர் கலர் சுவாமிகள் அந்த மாதிரி ஒரு மகான்கள் இருக்கும்போது இந்த மாதிரி விஷயத்த குலதெய்வம் தெரியல, இல்லை தெய்வம் உறுதுணையாக இல்லை, எந்த தெய்வம் இருக்குன்னு கேட்கும்போது அவருக்கு கண்ணு தெரியலனாலும் சொல்லுவார், டே நடராஜா அவங்க குலதெய்வத்தை நான் பார்க்குறேன்டா, அது தன்னை வந்து பா பா பான்னு சொல்லுது, பானா பானான்னு சொல்லுது, பச்சையம்மனான்னு கேள்றா அப்படிம்பார். வந்திருக்கவன்ட்ட உங்கள் குலதெய்வம் பச்சையம்மனா அப்படின்னு கேட்டால் ஆமான்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மகா புருஷர்கள் இருக்கும்போது நமக்கு இந்த வேலை ஈஸியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்கு அமையாத பட்சத்தில் ஒரு சாமானியனுக்கு இந்த குலதெய்வம் வீட்டில் அமர்ந்து அருளாட்சி பண்ணுறதுக்கு இந்த ஒரு பூஜை முறை தான் எளிய பூஜை முறை. அதுவும் சித்தருடைய நெறிமுறையில் உள்ள பூஜை முறை எல்லாரும் பண்ணலாம். வீட்டில் பெண்களுக்கான அந்த நாட்களுக்கும் இதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதனால் இது பாதிக்கப்பட்டுருமோன்னு யோசிக்க வேண்டாம். வீட்டில் முடியாதவங்க இருக்காங்க, அவங்க வயசானவங்க, அவங்க போய் அந்த தேங்காயை உடைக்க முடியாது அப்படின்னா அந்த வீட்டில் யாரால் முடியுமோ அவங்க அதை போய் தேங்காயெல்லாம் உடைச்சிட்டு நிலப்படி தாண்டி உள்ளே வந்ததுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்க இந்த கலசத்தை நிறுவி அந்த ஸ்தாபிதம் பண்ணி பூஜையை தொடங்கலாம். செய்த நபரே தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் அந்த குடும்ப உறுப்பினர்கள் யார் வேணாலும் செய்யலாம். ஏன்னா எல்லாரும் அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்டவங்க தான். அதனால் இந்த கேள்விகள்லாம் என்னை தொடர்ச்சியாக ஃபோனில் கேட்பாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நான் முன்கூட்டியே சொல்கிறேன். எல்லோரும் செய்வோம், இன்புறுவோம். நன்றி, வணக்கம்.